நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் திருக்குறள் 3வது அதிகாரம் 5வது குறள், மொத்தத்தில் 25வது குறள், இதை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். குறள் என்னவென்றால், ஐந்தவித்தான் ஆற்றல், ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார், அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. இதுல வள்ளுவர் என்ன சொல்ல வாராருன்னா, இந்த ஐந்தவித்தான் ஏற்கனவே நாம முன்னால அந்த பொறிவாயில் ஐந்தவித்தான்ங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் கடவுள் வாழ்த்துல. அதுல என்னன்னா, அந்த பொறிவாயில்னா ஐம்புலன்கள். இப்ப இந்த இடத்துல அந்த ஐந்தவித்தான்னே அந்த இதை திருவள்ளுவர் சொல்றார். ஐந்தவித்தான் ஆற்றல். அந்த ஐந்தவித்தான் சொல்லும் பொழுது இந்த புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தியவர்களுக்கு உள்ள ஆற்றல், அவர்கள் எப்படி ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதாவது பார்த்ததை சாப்பிட்றது, எந்த ஒரு வரமுறையும் இல்லாதது, அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருக்கிறது, சுற்று சூழ்நிலைகளை தெரியாதது, எப்படி நாம் பேசணும், என்ன நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறது தெரியாதது, எல்லா இடத்துலையும் எல்லா விஷயங்களையும் நாம் கேட்கறது. அதுக்கப்புறம் முகர்தல். முகர்தல் அப்படின்னா அந்த முகர்தல்ங்கிறது அதுல என்ன புலன் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நாம எந்தெந்த காரியங்களை அந்த நம்முடைய மூச்சினால் நமக்கு உண்டாகக்கூடிய நன்மைகளை தெரிந்து அவைகளை நாம் கட்டுப்படுத்துவது என்பது அது ஒரு பெரிய மூச்சு பயிற்சி என்று கூட நாம் சொல்லலாம். இப்படி அங்கே போல மொத்த உடம்பு இப்படி எல்லாவற்றையுமே நீங்கள் கட்டுப்படுத்தி அதற்குரிய கட்டுப்பாடோடே வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய வலிமை அளப்பரிய வலிமையாக உருவாகும்.
மகாத்மா காந்தியடிகள் அவர் எப்படிலாம் வந்து அந்த கட்டுப்பாடுகளை வந்து அந்த தன்னுடைய புலன்களை அடக்குவதில் வந்து எப்படிப்பட்ட ஒரு நமக்கெல்லாம் எவ்வளவு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனால்தான் அவர் வந்து அந்த அளவிற்கு வந்து மகாத்மாவாக உயர முடிந்தது. ஒரு நாட்டு மக்கள் ஒரு 60 கோடி மக்கள், 50 கோடி 60 கோடி மக்கள் அவருடைய இருந்த காலத்தில் அவ்வளவு மக்களும் அவருடைய ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருந்தார்கள் என்றால் அந்த மனிதனுடைய அந்த சுய கட்டுப்பாடு. அவர் உணவிலேயே எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர் கூட ஒரு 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 பொம்மைகளை வைத்திருப்பார். நாமெல்லாம் சிறுவயதில் பார்க்கும் பொழுது 3 குரங்கு பொம்மைகளை வைத்திருப்பார். அதாவது அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒன்று கண்ணை பொத்தி இருக்கும், ஒன்று காதை பொத்தி இருக்கும், ஒன்று வாயை பொத்தி இருக்கும். அப்படின்னா என்னன்னா, இந்த கண்களால் பார்ப்பது, காதால் கேட்பது, வாயால் பேசுவது எல்லாவற்றையும் நாம் அடக்கி ஆள வேண்டும் என்பதை அதை சொல்வதற்காகத்தான். அப்படி இருந்ததனால்தான் மகாத்மா. இதை போல இங்கே வந்து ஒரு உதாரணத்தை சொல்கிறார் நம்முடைய வள்ளுவர். நம்முடைய தமிழ் மரபுகள் ஒரு அற்புதமான ஒரு மரபுகள். அந்த நம்முடைய 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது 3000 ஆண்டுகளாக கூட இருக்கலாம். இந்த நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை முறைகள் எல்லாம் மிக சிறப்பாக இருந்தது. அப்பொழுது நம்முடைய மக்களிடத்திலே வந்து இந்த இந்திரன், அந்த இந்திரன் என்பவன் ஒரு மகாத்மா மாதிரியே கூட இருந்திருக்கலாம். இந்திரன் என்றால் தலைவன், ஆனா அவனுக்கு பெயர் இந்திரன். ஆக அந்த இந்திரன் வந்து அந்த இந்திரன்கிறவனை வந்து ஒரு உதாரணம் காமிக்கார். அந்த காலத்துல நம்ம மக்கள் மத்தியில மிக பிரபல்யமான ஒரு தலைவனாக அவன் இருந்திருக்கிறான். அவனுக்காக வந்து விழாக்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. இந்திர விழாக்கள் நீங்க சிலப்பதிகாரத்திலே பார்த்தா இந்திர விழாக்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. ஆக இந்த இதுகளை எல்லாம் நாம் வந்து நம்முடைய பண்டைய தமிழகத்தில் இப்படிப்பட்ட இந்திரன் ஒருவன் இருந்திருக்கிறான்.
இந்த இந்திரன் இவனுடைய அவனே அதற்கு சாட்சி என்கிறார். அது ஐந்தவித்தானுடைய ஆற்றல், இதுக்கு யாரு சாட்சி? என்னப்பா, இன்னைக்கு நாம வந்து நாமளே ஒரு சாட்சி வச்சிருக்கோம், மகாத்மா காந்தியடிகளை. அது அன்னைக்கு வந்து இந்திரன் தான் தமிழகத்துல மிகப்பெரிய சாட்சி. இந்த ஐந்தவித்தான் ஆற்றலுக்கு யாரு சாட்சி? இந்திரன். இந்த இந்திரனைத்தான் ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான். அகல் விசும்புலார் கோமானா அந்த உயர்ந்த இல்ல வானத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறதுல அவர்தான் நம்மளோட வாழக்கூடியவரா இருக்காரு. அந்த அகல் விசும்புலார் அவன் வந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழுவோர் வானத்து தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு தான் அவன் திருவள்ளுவர் குறள்ல சொல்லியிருக்காருல்ல. அது மாதிரி அந்த அளவுக்கு வந்து உயர்ந்த ஒரு நிலையில, அதனாலதான் அகல் விசும்புலார் கோமான். அந்த அகன்ற விசும்பு இந்த மேல இருக்கக்கூடிய அந்த இந்திரனை அவர் சொல்றார் உதாரணம், அகல் விசும்புலார் கோமான், இந்திரன் ஒரு ஆள் போதும் இந்த ஐந்தவித்தான் ஆற்றல் என்ன என்பதற்கு. ஆக உண்மையிலேயே நண்பர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புலன்களையும் நீங்கள் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த நாம் வந்து அதற்குரிய ஒரு என்ன, அதற்குரிய ஒரு வலு, அதற்குரிய ஒரு பயன், இது வந்து நம்முடைய நாமளே அதை உணர முடியும். அந்த ஒரு தன்மை நமக்கு, அந்த சக்தி, ஒரு அளப்பெரிய சக்தி. இதை ஒவ்வொன்றாக நாம் வந்து ஐந்தை அவிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடும். இதையெல்லாம் தெரிந்துதான் அன்றைக்கு அந்த நேரத்துல இந்திரன் இருந்ததை சொல்லியிருக்கார். ஆனா இதை வந்து நம்மளை வந்து இந்த தமிழ் கலாச்சாரத்தை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த மத கலாச்சாரங்கள் இங்கு வடக்கே இருந்து வரக்கூடிய அந்த மத கலாச்சாரங்கள், அதற்கு இங்கே வரவேற்பு தந்து தாங்களும் அந்த ஒரு ஜாதியை உருவாக்கி அதிலே நாம் பெரிய ஜாதி என்பதாக காட்டிக்கொள்ள இங்கு ஒரு கூட்டம் இந்த மக்களை, நம்முடைய அன்றைய தமிழ் மக்களை எல்லாம் கீழாக கொண்டு போவதற்கு இங்கே உள்ள இலக்கியங்களை எல்லாம் விட்டு விட்டு இங்கே ஆங்கொன்று இங்கொன்றுமாக நம்முடைய பெரியவர்களை எல்லாம் அவர்கள் தெய்வம் என்கின்ற நிலைக்கு அவர்களை மாற்றி அவர்களுக்கு என்று சில கதைகளை கெட்டி எல்லாமே அந்த வடக்கே இருந்து வந்த அந்த நிலைகளை எல்லாம் நம்முடைய தமிழகத்திலே திணித்து நம்மளை சின்னா பின்னப்படுத்தினார்கள். இதுதான் நடந்தது, உண்மையாக நடந்தது. இதைத்தான் நாம் இன்று வந்து இதை ஒதுக்கி ஆக வேண்டும், இதிலிருந்து தமிழன் மேலே வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்திரனை இவர்கள் எப்படி எடுத்து எப்படி சின்ன பின்னப்படுத்தினார்கள் தெரியுமா? இந்திரன் என்பவனை ஒரு ஒரு வேதங்களுடைய கடவுள்களுக்கு அவன் வந்து தலைவனாகப்பட்டு, கடவுளர் தலைவனாக்கப்பட்டு, அந்த கடவுளர் தலைவன் கட்டுப்பாடற்றவனாக, எந்த விதமான ஒழுக்கங்களும் அவன் இல்லாதவனாக, அவனுடைய வாழ்க்கையில் அவன் பட்ட துன்பங்கள், அவன் அசிங்கப்படுத்தப்பட்டது. இப்படியாக இந்த இந்திரன் கதை மாற்றப்பட்டது. நமக்கு தெரிந்த கதைகளை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், இந்திரன் வந்து ஒரு முனிவர். அவனுடைய கதைகளை வந்து சொல்லும்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அகலிகை என்ற ஒரு அந்த முனிவருடைய பெயர் எனக்கு இப்போ தற்சமயம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. அந்த முனிவருடைய மனைவியை அவன் விரும்பினான் என்று அந்த கதையை சொல்கிறார். அவர் வந்து காலையிலே குளிக்கிறதுக்கு 4 மணிக்கெல்லாம் அவர் வந்து ஆற்றுக்கு புறப்பட்டு போவாராம். அந்த நேரத்தை பார்த்து இவன் வந்து ஒரு முனிவர் மாதிரி அவரை மாதிரியே ஒரு வேடம் தரிச்சு 4 மணிக்கு வந்து கதவை தட்டி அகலிகை வந்து கதவை திறந்து, ஆக அங்க அவர் வந்து அந்த பெண்ணோடு மயங்கி இருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் முனிவர் வந்து விடுகிறார். சபிக்கின்றார்கள். சபிப்பென்றால் மிக மிக மோசமான ஒரு சாபத்தை அவர் வாங்கி கட்டுகிறார்.
அந்த அம்மாவும் அகலிகையும் சபிக்கப்பட்டு கடைசியில் ராமன் வந்து அவன் கல்லாக இருந்த அகலியை காலால் மிதித்து திருப்பி பெண்ணாக்குகிறார்கள். இப்படி எவ்வளவோ பெரிய கதை கதை கதைன்னா கதை பார்த்தீங்கன்னா என்ன கதை அத்தனையும் இங்க இருக்கக்கூடியதை பூரா கதையா சொல்லி கந்தரோலமா ஆக்கி எல்லாத்தையும் நம்மளை வந்து ஒரு நாம வந்து அவங்களுக்கு இந்த அடிமை, நாம வந்து மதத்தால் அடிமையாக்கப்பட்டு அதனால் ஜாதியிலே கீழாக்கப்பட்டு எல்லாம் இந்த 2000 வருஷ காலத்துல இன்னைக்கு இந்த இந்திய தேசத்தில் முதன்மையாக இருப்பது நாம் தான் இருக்க வேண்டும். அதற்கு தகுதி நமக்குத்தான் இருக்கிறது, நம்முடைய தமிழ் மொழிக்குத்தான் இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு இந்திரனை சின்ன பின்னப்படுத்தி இவர்கள் கதையை கட்டி இப்படி ஒரு அசிங்கமான கதையை கட்டி விட்டார்கள். ஆக பாருங்கள், இந்திரனே சாலும் கரி என்று அவன் வந்து ஐந்தவித்தான் ஆற்றலுக்கு ஒப்பாக சொல்லப்படக்கூடிய ஒருவன் அசிங்கமாக ஆக்கப்படுகிறான். அது இப்படி இந்த நிலைகளெல்லாம் நம்முடைய தமிழகத்திலே நடந்து இந்த பழைய நம்முடைய எழுச்சியை, பழைய நமது பெருமையை எல்லாம் நாம் திருப்பி கொண்டு வர வேண்டும். அதற்கு இந்த தமிழையும் தமிழ் மக்களையும் தமிழ் நாட்டையும் நாம் மேம்படுத்தி, நாம் மதத்தால் யாருக்கும் அடிமையில் இல்லை. மதம் என்பதே நம்மளை பொறுத்தவரையில் மிகப்பெரிய அளவில் எந்த கடவுள் அது இதுன்னெல்லாம் வச்சுக்கிட்டு எந்த இதையும் அந்த இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிடலை. அதெல்லாம் நம்மளை வச்சு அந்த மதத்தால் அடிமை பண்ணி ஜாதியால் ஒரு ஜாதியை சொல்லி இப்படியெல்லாம் ஆக்கப்பட்டதனால் நாம் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு. அப்ப இந்த நிலைமை வந்து இன்னைக்கு இப்படி இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த ஒரு ஒரு படையெடுப்பு, ஒரு ஒரு எப்படி வந்துகிட்டு ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஒரு படையெடுப்பு, ஒரு முஸ்லீம் படையெடுப்பு வந்ததோ அத மாதிரி இங்க வந்து ஒரு படையெடுப்பு அங்க இருந்து நமக்கு வருது. வரும்பொழுது நம்முடைய மொழியை சிதைத்தார்கள், நம்முடைய கதைகளை எல்லாம் கட்டுக்கதைகளாக்கினார்கள். ஒரு நாட்டினுடைய மொழிக்கு கதைகள் வந்து மிக மிக அவசியம்.
எத்தனையோ கதைகள் உண்டு. அந்த கதைகள் எல்லாம் கட்டுக்கதைகளாக்கினார்கள். நம்ப முடியாத கதைகளாக்கி அவ்வளவு கடவுளர்களாகி இவ்வளவு காரியங்கள் நடந்திருக்கின்றது. இதையெல்லாம் நாம் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு தான் இன்றைக்கு திருவள்ளுவரை நாம் பயன்படுத்துகிறோம். மீண்டும் நாளை இன்னொரு குறளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.